Hi guys, welcome back to my channel Abi Vlogs. So இன்னைக்கு வந்து நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம்தான், ஃபோர்த் மந்த் வந்து தாண்டியாச்சு, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கிட் கொடுத்தாங்களா, nutrition kit கொடுத்தாங்களா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபோர்த் மந்த் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட் வந்து கிடைக்கல. ஏன்னா நான் வந்து அந்த கொடுக்குற வீக்கில் வந்து நான் போகலை அப்படின்றதுனால அடுத்த வீக் தான் செக்கப் போயிருந்தேன்.
அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு.
ஆமாம், அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்து ஆயிடுச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் அந்த டைமில் எனக்கு கால் பண்ணவும் இல்லை, கால் பண்ணிலாம் வரவும் சொல்லவே இல்லை. அதனால போன விளாக்லேயே சொல்லியிருப்பேன், எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு அவங்கள டார்ச்சர் பண்ணதுல ஃபிஃப்த் மந்த்து செக்கப் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நமக்கு கால் பண்ணி வர சொல்லி கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு மினி விலாகும் இதை பற்றி நான் வந்து போட்டிருக்கேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா போன தடவை பிங்க் கலர், அடுத்து வந்து க்ரீன் கலர் ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க ஸ்ரீ பாப்பாக்கு. இந்த டைம் வந்து ப்ளூ கலர், நியூ கலர். இந்த டைம் தான் நான் வந்து இந்த கலரையே பார்க்குறேன். எப்போதும் பிங்க் நான் எங்கள் அக்காவோட பேபி இதுலேருந்தே பார்க்குறேன், பிங்க் தான்.
இல்லைப்பா, லாஸ்ட் டைம் நானும் ப்ளூ பார்த்தேனே, அங்கே ப்ளூ பிங்க்கு அதுக்கப்புறமா க்ரீன் எல்லாம் கூட இருந்துச்சு. அப்போ எனக்கு அதில் ஒன்று வந்து பிங்க் எடுத்து கொடுத்தாங்க.
எப்போ ஸ்ரீ பிறந்தப்பையா?
பேபி பிறந்த அப்புறம் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்ல, பிறந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தேன்ல, அதில்
நான் ஃபர்ஸ்ட் கூட நான் பார்த்தப்ப க்ரீன் தான் இருந்துச்சு, வேற கலரே இல்லை. செகண்ட் கூட எப்ப நான் வாங்க போல, ஏன்னா அப்போதான் ஸ்ரீ பிறந்திருந்த அன்னைக்கு கூப்பிட்டு கொடுத்தாங்க. அதனால வந்து இவங்க தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க பிங்க் கலரு. ஆனா நான் போன வாரம் பார்த்தப்ப கூட கிரீன் கலர் தான் இருந்துச்சு. ஒரே ஒரு பிங்க்கு உடஞ்ச கூட இருந்துச்சு. அவங்க அதை தான் திறந்து காமிச்சாங்க, உடஞ்ச கூட மட்டும்தாம்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திறந்து காமிச்சாங்க. அப்ப வந்து ப்ளூ கலர் இல்லை, பட் இந்த கலரை பார்த்தோன்னே எனக்கு ஜாலியாயிடுச்சு, அப்படி புது கலர் கூட வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இப்போ என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இது ஃபோர்த் மந்த்து தர வேண்டியது, எனக்கு வந்து ஃபிஃப்த் மந்த் வந்து கொடுத்துருக்காங்க.
முக்கியமான ரெண்டு பாட்டில் இருக்கு உள்ள.
ஸோ ஆமாம், இந்த கூட நான் மெயினாக உங்ககிட்ட கேட்டதே ஒரு ரெண்டு விஷயத்துக்காக தான். இது பார்த்தீங்கன்னா டவல். ஸோ நல்லா ஒரு பெரிய பருத்தி டவல்.
காட்டன் டவலா பருத்தி டவலா?
இது மாதிரி ஆல்ரெடி நம்ம வீட்டில் ரெண்டு இருக்குது. கொஞ்சம் லைட்டாக சொர சொரப்பாக இருக்கும், பட் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா இருக்கும். எனக்கு சாஃப்டாக இருந்தால் தான் டவல் பிடிக்கும். ஸோ இங்கே வச்சிடலாமா?
அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிரு. அப்படியே வை பாப்பா.
என்னடா இன்னைக்கு வந்து நான் ராமம் போட்டிருக்கேன்னு சொல்லி பார்க்காதீங்க.
ராமம் இல்லை நாமம்.
நாமம் சரி, எங்கள் வீட்டில் ராமம் தான்ப்பா சொல்லுவோம், ராமம் போட்டிருக்கேன்னு. என்னன்னா இன்னைக்கு புரட்டாசி வந்து ரெண்டாவது சனிக்கிழமை வீட்டில் வந்து தழுகு போட்டோம். அதனால தான் வந்து எப்போதும் போல ஒரு ராமம்.
அந்த வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறோம், பார்க்க சொல்லு.
சரி, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, போய் பாருங்க. ஆன்டி சேனலில் தான் போட்டிருக்கோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான ஆவின் நெய் 1/2 கிலோ வந்து.
நெய் பாட்டில், நியூ மேனுஃபேக்சர் டேட். நான் ஆல்ரெடி எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன்.
இது வந்து ஹாஸ்பிட்டல்லையே செக் பண்ணி தான் கொடுத்தாங்க. இந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு இது போட்டிருப்பாங்க, கயிறு நூலு, அந்த டைட் பண்ணுறதுக்கு நம்ம துணி கடைக்கெல்லாம் போனால் போட்டு விடுவாங்களே கட்டப்பையில, அது போட்டிருந்தாங்க.
நரம்பு நூல்.
அதை கட் பண்ணிட்டு செக் பண்ணி தான் அவங்க கொடுத்தாங்களே. ஏன்னா இந்த கவர்மெண்ட்ல கொடுக்குறது இல்லை மிஸ் ஆகுது நிறையா பொருள்னு இஷ்யூ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் முன்னாடியே ஓப்பன் பண்ணி டப்பாலாம் நல்லா இருக்கா அப்படின்னு எல்லாமே பார்த்து தான் கொடுத்தாங்க. எனக்கும் அந்த மாதிரி கட் பண்ணி, நான் வேணா கட் பண்ணாதீங்கன்னு சொன்னேன், ஆனாலும் அவங்க கட் பண்ணி தான் எனக்கு கொடுத்தாங்க.
நீ வீட்டுக்கு போய் இது இல்லை அது இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணினா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் கட் பண்ணி.
நான் மேலேயே பார்த்துட்டு என்னென்ன இருந்துச்சுன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா
ஸோ வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் நெய் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறமா வந்து டேட்ஸ், ஒரு 2 பாக்ஸ் டேட்ஸ்.
இது நிம்மி அப்பவே பிரிக்க ட்ரை பண்ணா, நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் தான்டா பிரிக்க விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க விடாம வச்சிருந்தேன். ஸோ 2 அரை கிலோ, அதாவது இது ஒரு அரை கிலோ, இது ஒரு அரை கிலோ, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டேட்ஸ் தான். சீட்லெஸ்ஸா? சீடு உள்ளது
சீடு உள்ளதா? சீட்லெஸ் தான் கொடுப்பாங்க. சீட்லெஸ்ஸாக தான்ப்பா இருக்கும்.
இல்லை, சீடு உள்ளது தான் கொடுத்துருக்காங்க.
சீடு உள்ளதா?
ஆமாம்,
சரி ஓகே, ஓரமாவே.
சீடு உள்ளது தான். சீடு உள்ளது வந்து ரெண்டுமே நல்லா வெயிட்டாக இருக்குது. நான் இது வந்து அரை கிலோ அரை கிலோ கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங் டேட்டுமே பார்த்தீங்கன்னா, ஆமாம், மேனுஃபேக்சரிங் டேட்டு இருக்குது.
புதுசு தான் எல்லாமே பார்த்துட்டேன் நான். லாஸ்ட் மந்த்து தான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன் எல்லாமே.
ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இதெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க, இதில் வந்து பூச்சி இருக்கும், எனக்கெல்லாம் அப்படிதான் இருந்துச்சுன்னு நிறைய சிஸ்டர் வந்து போன டைம் இதில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
போன டைம் பாப்பாவுக்கு வாங்கும்போது சொல்லியிருந்தாங்க.
அதனால இந்த டைம் எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு இதுவுமே மேனுஃபேக்சரிங் டேட் நான் வந்து பார்த்தேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து,
பிளட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உள்ளது தானே இது.
ஆமாம், ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் இது குடிக்கவே மாட்டேன்.
ஆனால் இவங்க குடிக்க மாட்டாங்க. இது
ஏன்னா போன தடவையும் நான் குடிக்கவே இல்லை, இந்த டைமும் இது வந்து நான் குடிக்க மாட்டேன்.
ஸ்மெல் இவங்களுக்கு செட் ஆகாது இது.
ஆனால் இது நிறைய பேர் வந்து குடிக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இது குடிச்சா பிளட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டேன். நான் வந்து இது வந்து சும்மா தான் வச்சிருக்கேன். உங்க யாருக்காச்சும் வேணும்னா ப்ளீஸ் கமெண்ட்ல வந்து உங்க அட்ரஸ் ஷேர் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விடுறேன்.
அதே மாதிரி உங்களுக்கு யாருன்னா நீங்கள் அது குடிக்க மாட்டீங்கன்னா.
இருங்க, அது அடுத்து நம்ம சொல்லலாம். ஸோ இது மாதிரி 3 சிரப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பூச்சி மாத்திரை. இது சொல்ல போனால் இப்போ முழுங்குற டைம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பூச்சி மாத்திரை.
நான் பூச்சி மாத்திரையே மறந்துட்டேன், இப்போ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் இருக்கு. பூச்சி மாத்திரை பத்திரமா வைக்கணும், அதை முழுங்கணும். இன்னொன்று வந்து என்னன்னா இந்த கப்பு.
போன டைம் பிங்க் கப்பு, இந்த டைம் ப்ளூ கப்பு.
ஆமா, போன தடவை வந்து பிங்க் கப்பு, இந்த டைம் வந்து ப்ளூ கலர்ல கப்பு வந்திருக்கு.
கரண்ட் ஓகையா.
பிளாஸ்டிக் கப் தான். நல்ல வேளை ஏசி தானா ஆஃப். ஸோ நல்லா ஒரு நல்ல இது கப்பு தான். ஆல்ரெடி உள்ள கப்பே நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால இது ஒரு ஸ்ட்ராங்கான blue colour cup, but plastic cup. Last but வந்து நமக்கு இந்த கூடையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த கூடைக்காக நான் ஏன் அலைஞ்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த புரோட்டீன் பவுடர் தான். ஸோ இது அப்பல்லோல ஒன்னே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ 750, 700 வந்து இதை சேல் பண்றாங்க.
700 ரூபா, 700.
சேம் ஃப்ளேவர் இதே தான். இதுல வந்து not for சேல்னு அடியில போட்டிருக்கு, அதுல போட்டிருக்கு. அது ரெண்டுக்கும் அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். மற்றபடி இது வந்து 700 ரூபான்னு சொல்லிட்டு போன பிரெக்னன்சி ஃபுல்லாவே இதை குடிச்சு மட்டும்தான் நான் உயிர் வாழ்ந்தேன்.
இந்த டப்பா மட்டும் வீட்டில் எக்கச்சக்கமாக இருக்கும்.
ஆமா, எங்க வீட்டுல இந்த டப்பா வந்து எல்லாத்துலயுமே போட்டு வச்சிருவோம். உப்புல இருந்து மிளகால இருந்து எல்லாம் இந்த டப்பால தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா புரோட்டீன் பவுடர். இந்த பவுடரை குடிச்சுதான் பார்த்தீங்கன்னா நானும் சரி ஸ்ரீயும் சரி வெயிட் கெயின் ஆனோம், நல்ல ஒரு இதானோ. அதே மாதிரி இந்த பேபிக்கு வந்து ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இது குடிக்கிறதுக்கு. ஏன்னா அதுலதான் தெரிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது நிறைய பேர் கவர்மெண்ட்ல கொடுக்கறத வந்து வேஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸே சொன்னாங்க, இதெல்லாம் வந்து குடிங்க அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ப்ளீஸ் வந்து யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க, இது வந்து அவ்வளோ நல்லது. நைட்ல ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பவுடர் எடுத்து பாலில் கலந்து குடிச்சிருங்க, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். வெண்ணிலா ஃப்ளேவர் இது. நான் இதில் சாக்லேட் ட்ரை பண்ணேன் அப்போலோலேருந்து வாங்கி, ஆனால் அது எனக்கு பிடிக்கல. வெண்ணிலா வந்து நல்லா இருக்கு. இப்போவே நம்ம வீட்டில் வந்து ஆல்ரெடி ஒரு 3 பாக்ஸு, 3 கடையிலேருந்து 2, 5 பாக்ஸ் வந்து இப்போ 5வது பாக்ஸ் ஓடிட்டு இருக்கு. நல்ல வேளை இப்போ கூப்பிட்டு இதை கொடுத்தாங்க. இது ரெண்டு வந்து ஒரு வழியா ஓட்டிடுவேன் நான்.
அதுக்கப்புறம் 7ஆம் மாதம் ஒரு 2 கொடுப்பாங்க.
அதுக்குள்ள அது வந்துடும். 7 என்ன ஒரு மாசத்துக்கு ஒரு டப்பா நான் வச்சுக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா காலையில் நைட் 2 நேரம் குடிக்கிறதில்ல.
இல்ல அதை தான் கேக்குறேன், ஒரு மாசம் வரையுமா வச்சிருக்கேன், அதுக்குள்ள காலி ஆயிடுதே அப்படின்னு.
இல்லை, அதுக்குள்ளே காலியாக 2 டப்பா இருக்குல்ல, சரியாக போயிடும்.
நான் வந்து எப்பெல்லாம் பால் குடிக்கிறேனோ அப்பெல்லாம் இதையும் போட்டு தான் நான் வந்து குடிக்கிறது. ஏன்னா அந்த அளவு வெயிட் வந்து இதுல அவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு. நீங்க கவர்மெண்ட்ல குடுக்கறத தயவு செஞ்சு தூக்கி போடாதீங்க. பிரெக்னன்ட் லேடிஸ்லாம் வந்து குடிங்க, இது அவ்வளோ மெயினான விஷயம்.
நீங்கள் குடிக்கலனா அட்ரஸ் தரேன், எங்களுக்கு அமுச்சு விட்ருங்க.
ஆமா, அப்படி நீங்க குடிக்கல தூக்கி போடுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து குடுக்குற அளவு மனசு இருக்கு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் என்னோட அட்ரஸ் சென்ட் பண்றேன், தயவு செஞ்சு எனக்கு கொடுத்துருங்க. நான் வந்து கண்டிப்பா குடிச்சிருவேன். அதாவது வேஸ்டா போறத நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன், வேற எதுவும் கிடையாது. ஏன்னா ஒன்னே 700 ரூபா. அதான். அதே மாதிரி அவங்க கொடுத்தப்பயுமே ஒரு சில பேர்லாம் சொல்லிட்டாங்க, நான் அதெல்லாம் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அவங்க கிட்ட எனக்கு கேட்க கொஞ்சம் கூச்சமா இருந்துச்சு, அதனால நான் கேட்கல, இல்லைன்னா கேட்டிருப்பேன். அவ்வளவுதான், இந்த கூடக்குள்ள வேற எதுவும் இல்லை.
அதுக்கப்புறமா ஒரு எம்டி கூட. இதில் வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பாப்பா ட்ரெஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் இல்லை.
ஆல்ரெடி அங்க வந்து ட்ரெஸ் போட்டு நான் பிங்க் கலர் கூடைய வச்சிருக்கேன்.
கீழே வந்து இருக்கிறது அக்கி கூட, மேலே இருக்கிறது பாப்பா கூட.
இப்ப வந்து அடுத்து இந்த பேபியோட ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த கூடக்குள்ள வந்து வச்சுக்கலாம் ஜாலியா. அவ்வளவுதான் இந்த பொருள் எல்லாம்.
மறுபடியும் எடுத்த இடத்துல வச்சுருங்க.
ஆமா, ஸோ அழகா எல்லாத்தையும் அதே மாதிரியே அடுக்கி வச்சாச்சு. அடுத்த கூட வந்து நமக்கு எந்த மந்த்து வந்து கொடுக்குறாங்க, 6ஆம் மாசம், 4ஆம் மாசம் ஒரு கூடை, 6ஆம் மாசம் ஒரு கூடை.
7ஆம் மாதம் தான் கொடுப்பாங்க.
கவர்மெண்ட்ல இன்னும் உங்களுக்கு வந்து கிட்டு கொடுக்கல. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க கிட்டு கொடுக்கல, ஏமாத்துறாங்க அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க. கொடுக்கலைன்னா நீங்க தைரியமா வாயை திறந்து கேளுங்க, எனக்கு இன்னும் கிட்டு வரல, எப்போ கொடுப்பீங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். நான்லாம் அடிக்கடி கேட்டுட்டே இருந்தேன், அதனால எனக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லியே கொடுத்துட்டாங்க. ஆனா மோஸ்ட்லி காலி ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை பேர் செக்கப்க்கு வரோம்னு அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் காலி ஆயிடுது அப்படின்றதுனால மட்டும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா அடிக்கடி கேட்டு இதை வாங்கிக்கோங்க. ஏன்னா இது மெயினா தேவைப்படுற திங்ஸ் இருக்கு. ஸோ 4th month ஒன்று, 6th month ஒன்று, மொத்தம் 2 கூட. மறக்காம உங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இதை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். டாடா.